भैया हिंदी बोलो।
அவ்வளோதான் சொன்னேன். நல்லா பார்த்துங்க.
அப்படியே மொத்தம் எடுக்கிற மாதிரி வைப்பா. இன்னும் போட்டோ எடுக்குது.
துளக்குச்சி இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு படுதா போட்டுருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓட விட்டுரும். எந்த படுதாவும் போட விட மாட்டோம் பாரு, வெட்டி எடுத்துருவாங்களாம். எப்பயுமே என்ன மாதிரி தான் இருக்கும்.
போ, கொஞ்ச நேரமா தூங்க விடுப்பா.
அப்பா வந்து தொப்பி போட்டு போகுது.
ஏய், முத்து கொடுக்குறாங்க வாயில. இல்ல
இப்பதான் சாப்பிட்டியா?
முத்து கொடுக்குறான். நான் கேட்க சொல்றேன், அதுவும் கொடுக்குறேன். அந்த மாதிரி தான்.
அம்மா அம்மா
போனா வாசம் வந்துக்குது வாடா.
பாயசம் தான் போயிட்டு
ஆ
தாத்தா மேல அவ்வளோ வாசம்.
இதுடா.
அந்த பக்கம் பிடிக்காதியா? படியே பெருக்காதியம்மா.
முக்காலத்து ஜீன் சிட்டு முக்காலத்து.
ஏய், அந்த பக்கம் சாப்பிட்டியா? அப்படியா வெறுக்கா
எப்பா போட்டோ எடுக்கிறப்பா புள்ளியா, பா ரொம்ப நேரம் போட்டோ எடுக்கிறப்பா.
போட்டோ எடுக்கலப்பா. கட்டி கட்டி
ம் கட்டிலாம் இல்லைப்பா,
ரெண்டு கட்டி.
மலாப்பு
அது ஏன் ஏன் ஏக்க கட்டி கம்னாரு கைத. அம்மா சசிகலா
அது எங்க கட்டி மிளகா பெருக்கியாம்மா?
சசிகலா சசிகலா சசிகலா
நீனாடி பெருக்கு பெருக்குனாங்க.
சசிகலா.
வாய் வச்சுனால தாய்
திருடா சூத்துல துணியா நிக்க மாட்டேங்குதே. என்னடா அது சூத்துல இருந்து வச்சுக்கிறாக்கா? ஏ, அதுல ஒரு கோமணம் வேற கட்டி வச்சுக்கிறேன். யாருடா அது? கோமணம் வேற கட்டி வச்சுக்கிறாடா. இங்க பாருடா சுதாகர, இங்க பாரு, என்ன பாரு. அது எப்படி முத்தம் கொடுக்குன்னு மட்டும் பாரு.
வாய் வைக்காதவா.
வாயை கொடுக்கல மாமா,
முத்தம் கொடுக்குது பாவுல. அது இந்த இங்க பாரு,
வாயை மட்டும் கொடுக்கல. முள் வரும் மாமா.
விடுப்பாப்பா,
என்ன விடுங்க அப்படின்னு சொல்லுது.
விடுப்பா, அழுதுருவாப்பா.
அதுல முத்தம் கொடுக்குது வந்து.
வாய் எத்தனை போட்டியா? விஜய விஜய
அநேகா அநேக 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 அநேக
மாமா வருதுயா மாமா?
உள்ள போய் பாய் போடு அப்பாவுக்கு அப்படியே.
அன் ஏ தாடி குடுக்க போனா தான் வாய் கொடுக்க வருது வேலை.
இந்தா இதோ பாருங்க, அவங்க அப்பா பாக்குறாங்க. சரி அப்பா,
வா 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 வா.
பெரியப்பா
வாயில குடுக்க போனா தாடியில் கொடுக்க போனா தான் வாயில கொடுக்குது வேலை.
பெரியப்பா கெட்டே இருக்கும் பெரியப்பா.
அதான் அதான் வராது.
அப்படிதான் இருக்கும் குழந்தைங்க.
நான் பெரியப்பாம்மா.
ஏ வாத்தியாருக்கு ஐயோ வாய் வாசனைக்கு அதுக்கு சிகரெட் வாசனைக்கு.
ஆமா
நல்ல புள்ள எனக்கு ஒரு ஆள் போடுறேன்.
மாமா வராதே பிடிக்க போறாரு.
ஏய், இந்த பொண்ணு மட்டும் விடாதவங்க வாத்தா தூக்கின்னு வா, என் கூட கூட்டின்னு போடணும்.
ஆயா
அவளை மட்டும் எங்கன்னா ஓடி போன துரத்திட்டு
யாரு உக்காந்துக்காளா?
பாத்ரூம் எல்லாம் பாத்ரூம்லாம் உட்காந்து அங்கே சவுண்டு வரும், வாசம் வரும், ஏர் வரும், குசு வரும், காற்று வரும்.
பாக்குற பாருன்னு சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
இல்ல இல்ல உட்கார்ல, அப்படியே பார்த்துச்சு அக்கா.
அது மாண்டு நல்லா உட்காந்துருப்பா. வா மாப்பிள்ள, வா மாப்பிள்ள, வந்து உட்காரு மாப்பிள்ள.
நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போன மாதிரி டவுசரு.
புள்ள பக்கத்தில் உட்காரு, வா வா மாப்பிள்ள. இதனுடைய ஓதம் பட்டாவது நமக்கு ஒரு புள்ள பிறக்கிறத பார்க்கலாம். வா வா
உள்ள
இந்த கால் நீட்டு, இந்த கால் மட்டும் நீட்ட மாட்டேங்குது.
ஆ
அங்க ஒரு அங்க ஒரு இந்த கால் நீட்டு.
வா மாப்பிள்ள, இப்படி வந்து உட்காரு வா. பக்கத்துல வந்து
அவன் இல்லை மாமா, சும்மா இல்லை மாமா.
யாரு சுதா இல்லாட்டி போனா என்ன கிடையாது. வா, நீ காசுலாம் அதை குடிச்சுனா வாங்காத. எங்க பாரு, நான் சொல்றது நீ வாங்காத.
வாங்க பாருயா,
நீ எவ்வளோ ரூபாய் கொடுத்தீங்க, லட்ச ரூபாய் கொடுத்து மனசு மட்டும்தான் அப்பா வேணும்னு கூப்பிட்டா வரும். எடு அது போட்டு பாரு.
அது வாங்க.
பாட்டுருச்சு, பாட்டுருச்சு.
நான் என்ன சொன்னேன், காசுலாம் எனக்கு முக்கியம் இல்லை, நீ வந்து உட்காருப்பான்னுது. பாரு இப்போ பாரு, அதோ போடும் பாரு கொஞ்ச நேரத்தில்,
வச்சுக்கிறாம்மா, நீ வச்சுக்கிறாம்மா.
ஒரு ரெண்டு வாதம் வயசுனா அவ்வளோதான்.
கொஞ்ச நேரத்தில் போடும் பாரு.
கண்ணில் கொப்பளம் இருக்குது,
இல்லை இல்லை அதான் என்ன நூறுரூபா இப்போ என் முன்னாடி வாங்குறான். ஆ போடிச்சு.
பாட்டுருச்சு, பாட்டுருச்சு, ஏய், பாட்டுருச்சு.
வாங்க பாருப்பா.
ஆ நூறுரூவா என் முன்னாடியே போடுறேன். சரி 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 ஸ்டார்ட் ஆகிட்டேன்.
தலை ஸ்ட்ரைட்டாகி.
ஆ மெதுவாம்மா, குழந்தை குழந்தை டக்குன்னு மூச்சு பிடிச்சிக்குமா, கைத்து பிடிச்சிக்கும்.
ஆ பொறுமையா பொறுமையா.
ஆ அம்மா இந்த அப்பா பாரு, வா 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 வாம்மா வா மாப்பிள்ள, உட்காரு மாப்பிள்ள. குழந்தை குழந்தை விட நமக்கு என்ன மாப்பிள்ள முக்கியம். தூக்க தூக்குங்க கொஞ்சங்க, தூக்கி வைமா மாமா மடியில் தூக்கி வைமா.
அப்புறம்
இல்லை இல்லை விடுங்க, இது பண்ண மாட்டான்.
அப்படின்னா கிடையாது, சசிகலா தான் பேர், சசிகலா தான். தூக்கி மடி மடியில் உட்காரு மாப்பிள்ள, மடியில் உட்காரு, மடியில் உட்காரு.
ஆ வேணாமாம்மா வேணாமாம்மா.
என்ன கறி இல்லை
ஓ
இந்த பரமன்ட்டு இப்படி தான் இருந்தான், அந்த பரமன்ட்டு அப்படியே தான் வந்துருக்கும்.
ஓய் ஓய்
உனக்கு பழக்கம்.
ஏனம்மா?
பாரு பாரு
ஓய்
அவகிட்ட வச்சிருடா.
அப்பா பாரு.
ஓய் போய் எங்க பாக்குறீங்க?
ஆ, முடிப்பா.
எங்க பாக்குறீங்க?
குடிக்க முடியாது, இப்படி வைக்கணும்.
ஆமா, அப்பங்காய்ச்சி போய் நூறுரூவா வச்சுக்கிறா கையில.
பாப்பா எனக்கு கொடு பாப்பா,
ஏய்,
என் பக்கத்துல இருக்கிற மொத்தம் காசு
எனக்கு குத்துரு.
அவங்க அம்மாக்கு தான்
கொடுக்க மாட்டேன்னு வாங்க வாங்க மாட்டேன்னு கடாச்சு
ஏய் இரு இரு பாப்பா, எனக்கு குத்துரு
முதல்
நிற்பீங்க.
இரு.
காசு அவங்க அம்மாவுக்கு தான் கொடுக்கணும்.
இப்போ தூக்கி வச்ச உடனே நூறுரூவா வாங்கி சதமா வச்சுக்கிறப்பா கையில.
நான் வாங்குறேன் சும்மா சும்மா.
முதல் காசு அவங்க அம்மாவுக்கு தான் கொடுக்கணும்.
பாப்பா எனக்கு கொடு பாப்பா.
ஆ.
ஓய் அஃப்ரீன்
ஏய்
என்னது அப்படின்னா
அஃப்ரீன்
அஃப்ரீன்
என்னடா பேர் தான் சொன்னீங்க அப்படின்னு?
அஃப்ரீன் ஜனத்.
ருதியா அஃப்ரீன்
சசிகலா மாப்பிள்ளை நீ கூணு மாப்பிள்ளை அப்படின்லாம் கிடையாது.
அந்த ருதியா மயிரெல்லாம் கிடையாது.
சசிகலா.
சிலா ஏய் சிலி சிலாக்கு சின்ன விட்டா கூடு.
சிலா பாட்டு தாத்தா பாடுறாரு பாரு, தாத்தா பாட்டு பாடுறாரு பாத்தியா?
அப்பாவுடைய எக்ஸ் அது ஷீலா. ஷீலா அப்பாவுடைய எக்ஸு. பாப்பா கொடு, நூறுரூபா கொடு.
சரி,
கொடுக்காது.